நான் வந்து உயர்நீதிமன்ற வழக்கறிஞராக இருக்கிறேன். ஆஹ் இன்னைக்கு வந்து ஒரு இன்சிடென்ட், அதாவது அந்த ஜிஹெச் ஹாஸ்பிட்டல் பெரியார் நகர்ல ஒரு இன்சிடென்ட் சொல்லி வழக்கறிஞர்கள்லாம் என்ன கூப்பிட்டுருந்தாங்க. ஆஸ் அ ஹைகோர்ட் லாயரா நான் வந்து இங்க ரெப்ரசன்ட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வந்திருக்கிறேன். இங்க வந்து பார்க்கும்பொழுது அந்த அடிப்பட்ட வழக்கறிஞர் ஒரு பெண் வழக்கறிஞர், அதாவது ஹைகோர்ட்ல ரொம்ப பரிச்சயமான வழக்கறிஞர் எல் ஷீலா அப்படின்றவங்க வந்து வழக்கறிஞர் அடிபட்டு பாதிக்கப்பட்டிருந்தாங்க. நான் வந்து மேடமை பார்த்து மேடம் என்ன ஆச்சுன்னு கேட்டப்ப, சார் இந்த மாதிரி சுப்ரீம் கோர்ட்லயே ஒரு ஒரு சட்டம் இருக்கு, அஹ் ஒரு இப்ப நம்ம ஆப்போசிட் பார்ட்டி கன்வின்ஸ் ஆகி சரி நம்ம பேசிக்கலாம் வாங்கன்னு கூப்பிடுறாங்க. அந்த ஒரு ல- ஒரு ஒரு சிவில் டிஸ்பியூட்ல இந்த அந்த மேடமும் போறாங்க, ஷீலா மேடம் அங்க போறாங்க. அங்க வந்து ஆல்ரெடி ஒரு ப்ரீ பிளான்டா வந்து ட்ராப் பண்ண மாதிரி, அதாவது ப்ரீ பிளான்டா அந்த இந்த பொலிட்டீஷியன்ஸ் அண்ட் குண்டாஸ் எல்லாம் அவங்க ட்ராப் பண்ண மாதிரி அந்த கன்சர்ன் ஓனர் மிஸ்டர் பாலான்றவர் வந்து கூப்பிடுறாரு. இவங்க போறாங்க நம்பிக்கையின் பேர்ல, ஆப்போசிட் கிளைண்ட் கூப்பிடுறாங்கன்னு போறாரு. சோ இவங்க இவங்க உட்கார்ந்து பேசும்பொழுது டக்குன்னு சரௌண்ட் பண்ணி, நீ என்ன வழக்கறிஞர்னா பெரிய மயிரா, உன்னை கொன்றுவோம், உன்னை உன்னை விடமாட்டேன், நீ என்னடி, நீ யாரு பஞ்சாயத்து பண்றதுக்கு இங்க அப்படின்ற மாதிரி ஒரு ரொம்ப ஃபில்த்தி லாங்குவேஜ்ல பேசுனது இவங்க ஷாக் அண்ட் சர்ப்ரைஸ். அது மேடம் வந்து ஷாக் அண்ட் சர்ப்ரைஸ், ஏங்க இப்படி பேசுறீங்க, நீங்க தானே கூப்பிட்டீங்க, நீங்க கூப்பிட்டாங்க தானே வந்தோம், நீங்க திடீர்னு வந்து இப்படி சொன்னா எப்படி அப்படின்னதுமே, இல்ல இல்ல உங்க சுப்பிரமணியம் சார் எல்லாம் சொல்லிட்டாரு, அவர் பாமக மாவட்ட தலைவரா இருக்காரு போல இருக்கு, மிஸ்டர் சுப்பிரமணியம்ன்றவர், ஜி வி சுப்பிரமணியம்ன்றவர், அவர் சொல்லிட்டாரு, அதனால வந்து உங்களை அடிக்க சொல்லியிருக்காரு சார். வந்து அவர் வந்து நார்த் சென்னை நினைக்கிறேன் sir, I think so. So வந்து கொளத்தூர் நினைக்கிறவரு, அவரு சொல்லிட்டாரு, அதனால நாங்க உன்னை விட மாட்டோம். மேடம் வந்து எவ்வளவு கன்வின்ஸ் பண்ணிருக்காங்க சார், நான் வந்து பிரச்சனை பண்றதுக்காக வரல சார், உங்களுடைய கிளையண்ட் மிஸ்டர் பாலா சொன்னதுனால தான் நான் ஸ்பாட்டுக்கு வந்தேன். நீங்க வந்து வர வச்சு நான் ஒரு லேடின்னு பார்க்காம கூட என்ன அரைஞ்சிருக்கீங்க, அடிச்சிருக்காங்க, அடிச்சு எட்டி உழைச்சிருக்கிறாங்க, அப்புறம் கட்டை எடுத்து அடிச்சிருக்கிறாங்க, கத்தி போன்ற ஆயுதங்கள்லாம் வச்சிருந்திருக்கிறாங்க. பட் இந்த அம்மா வந்து அவங்களுடைய சேஃப்டி பண்றதுக்காக இவங்களும் அவங்க கூட போராடி இருக்காங்க. ஒரு அட்வொகேட் அப்படின்னு.